எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். அதுவும் குறிப்பாக வரக்கூடிய அக்டோபர் இருபதாம் தேதி நிகழக்கூடிய அந்த தீபாவளி திருநாளில் நாம் ஐஸ்வர்ய கடாட்சமும் செல்வ கடாட்சத்தோடும் நீண்ட காலம் வாழ்வதற்கு உண்டான விஷயங்கள் என்னென்ன, பரிகாரங்கள் என்னென்ன, பூஜைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நாம் வீடியோக்களை தொடர்ந்து பதிவேற்றம் பண்ணிகிட்ருக்கிறோம். எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய சேனலில் சொல்லக்கூடிய பரிகாரங்கள், பூஜைகள், வழிபாடுகள் இவை எதுக்குமே நீங்கள் அதிகமான நேரங்களை செலவிட வேண்டும் என்ற அவசியம் இல்லை, பணத்தை செலவிடணுங்கிற அவசியம் இல்லை. இயல்பாகவே நீங்கள் செய்யலாம், பலனும் நூறு மடங்கு கைமேல் உண்டு. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த தீபாவளி பண்டிகை திருநாளாகப்பட்டது இன்னும் கொஞ்ச நாளில் வரப்போகுது. சரிங்களா? அதாவது பண்டிகைகள் அப்படின்னு சொன்னாலே நம்மளோட முதல் நினைவுக்கு வர்றது தீபாவளி பண்டிகை. ஏன்னா இது ஒரு இந்து பண்டிகையாக இருந்தாலும் கூட மதம் மீறி அனைவராலும் ஏற்றுக்கொண்டு கொண்டாடக்கூடிய ஒரு சமத்துவ பண்டிகையாக இந்த தீபாவளி பண்டிகை இருக்குது. இந்த தீபாவளி பண்டிகையில் பல நிகழ்வுகள் நடந்ததாக நம்மளுடைய இந்து சாஸ்திரம் சொல்லுகிறது. அதில் நான் சொல்கிற ஒரு ரெண்டு நிகழ்வு என்னென்னா, தேவி மகாலட்சுமி திருப்பார்கடலிலிருந்து தோன்றிய தினமாக இந்த தீபாவளி நாளை சொல்கிறோம். மற்றும் நரகாசூரனை வதம் செய்த நாள் இந்த தீபாவளி திருநாள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரெண்டு நிகழ்வுகளும் நடந்தது இந்த தீபாவளி பண்டிகை நாளில் தான். இந்த தீபாவளி பண்டிகை நாளில் தீபம் ஏற்றி தேவி மகாலட்சுமியை நாம் சிரத்தையோடு வழிபாடு செய்யும்போது அன்னையின் பரிபூரண அருள் நமக்கு முழுவதும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த தீபாவளி நாளில் லக்ஷ்மி தோன்றுறாங்க அப்படிங்கிறதுனால தான் அன்னைக்கு அந்த லக்ஷ்மி குபேர பூஜையாகப்பட்டதை நாம் செய்வோம். நம்மளோட தென்னிந்தியாவில் அது கொஞ்சம் ரொம்ப கம்மி தான். வட இந்தியா பக்கம் போனீங்கன்னா இந்த தீபாவளி பண்டிகை நாளில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யாமல் இருக்கவே மாட்டாங்கன்னா சொல்லப்போனால் அமாவாசை திதியும் தீபாவளி நாளும் சேர்ந்து வரக்கூடிய அந்த டைமில் தான் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்வாங்க. எந்திரம் இருக்குது, குபேர எந்திரம், லக்ஷ்மி எந்திரம் அப்படின்ட்டு இருக்குது. அது எண் எந்திரமாகவும் இருக்குது, சக்கர வடிவத்துலையும் இருக்குது. அதை நாம் வரைஞ்சி அதில் காசுகள் ஆகியவற்றை வச்சு கும்பிட்டு லக்ஷ்மி குபேர மந்திரங்களை சொல்லி அதற்கான குருமார்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு அந்த பூஜையை செஞ்சு கொடுங்கன்னா அழகாக செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி நாம் செஞ்சு பிரார்த்திக்கிறதின் மூலமாக அன்னையின் பரிபூரண அருளை நம்மால் பெற முடியும். ஆனால் இதை கேட்ட உடனே நாங்களும் செய்கிறோமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாராலும் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை சிரத்தையோடு செய்கிறதுங்கிறது இயலாத ஒன்று. ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், லக்ஷ்மி குபேர பூஜை செய்த முழு பலனை நீங்கள் பெற வேண்டுமென்றால் கொஞ்சமாக சர்க்கரை உங்களோட கையில் எடுத்துக்கிட்டு இந்த தீபாவளி நாளில் உங்களுடைய தலையை சுற்றி இல்லை ஒரு மூணு தாட்டி சுற்றி, இடது பக்கமாக மூணு தாட்டி வலது பக்கமாக மூணு தாட்டி சுற்றிட்டு இறைவனை வேண்டிட்டு எறும்பு புத்து உங்களோட வீட்டுக்கிட்ட இருந்ததுன்னா அங்கே போட்டுருங்க. அந்த சர்க்கரையை எறும்புகள் வந்து எடுத்து செல்லும். இப்படி நீங்கள் எறும்புகளுக்கு உணவளிப்பதின் மூலமாக லக்ஷ்மி குபேர பூஜை செய்த முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன், செய்யுங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணணுங்கிற அவசியமே இல்லை, இது ஒன்றே போதும். சரிங்க, நாங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறேன்னு ஆகிப்போச்சு, என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தா அந்த இருபதாம் தேதி அக்டோபர் மாதம் தீபாவளி நாள் அன்னைக்கு மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேலே தான் செய்யணும். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தீபாவளியும் அமாவாசை திதியும் இணைந்து வரக்கூடிய நேரத்தில்தான் நீங்கள் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை செய்யணும். ஸோ அந்த ரெண்டும் இணைந்து வரக்கூடிய நேரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாலை நாலே கால் மணிக்கு மேலே தான் அமாவாசை திதியை ஸ்டார்ட் ஆகுது தீபாவளி நாளைக்கு. ஸோ அன்னைக்கு நீங்கள் இதை செய்யுங்க, சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைத்திடும். கூடுதலாக இந்த வீடியோவில் நான் ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். என்னென்னா, அன்றைய நாள் அன்னைக்கு நான் சொல்கிற இந்த செடியினுடைய வேரை மட்டும் எடுத்து நீங்கள் உப்பில் பதித்து வைத்தீர்களோ, உப்புக்குள்ளே போட்டு வச்சிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லது. நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுடைய இல்லங்களில் கிடைக்கும். செல்வ வளம், குபேர வளம் ஆகியவை உங்களோட வீடுகளுக்கு நிறைய வந்து சேரும். இது என்ன செடி அப்படின்னு பார்த்தா குப்பை மேனி செடி. நம்ம வீடுகளில் தெருவோரங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு சாதாரண மூலிகை. குப்பையில் வளர்றதுனால இது பேர் குப்பை மேனின்னு சொல்லுவோம். மேனினா உடம்பு.
தோல் சார்ந்த நோய்களை தீர்ப்பதற்கு இந்த குப்பைமேனி இலையின் சாறு பயன்படும். ஸோ அந்த குப்பைமேனி செடியை நாம் வந்து பறிச்சுட்டு வந்துட்டு சாதாரணமாகவே நீங்கள் போய் பறிக்கலாம். ஏன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, மூலிகை பறிக்கும்போது முறையாக சாப நிவர்த்தி பண்ணி காப்பு கட்டி பறிக்கணும், அதுக்கான டைமில் பறிக்கணும் அப்படிம்பாங்க. பட் நாம் இதை வந்து மாந்திரீகத்துக்காக பயன்படுத்துறது இல்லை, தாந்திரீகத்துக்கு தான் பயன்படுத்துகிறோம். மாந்திரீகம் வேறு, தாந்திரீகம் வேறு. ஸோ தாந்திரீகம் போது அதுக்குரிய சக்தி இயல்பாகவே இருக்கும், அது நம்மளுக்கு நல்ல பலனை தரும். ஸோ நீங்கள் நார்மலாகவே போயிட்டு இந்த குப்பைமேனி செடியை நீங்கள் பிடுங்கிட்டு வந்துடுங்க. வெறுமனே வரமண்ணாக இருந்துச்சுன்னா பிடுங்கும்போது ஆணிவேர் வராமல் இருக்க வாய்ப்புண்டு, ஆணிவேர் அறுபட வாய்ப்புண்டு. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த குப்பைமேனி செடி இருக்கிற இடத்துக்கு போயிட்டு நல்லா சுற்றி குழி நோண்டிட்டு தண்ணீரை ஊற்றிட்டு நல்லா அந்த மண், அந்த வர மண் நல்லா ஈரமாகணும். இப்படி ஈரமான வேட்டி அந்த செடியை பிடிச்சி இழுத்தீங்கன்னா அழகாக அந்த ஆணிவேர் அறாமல் உங்களுக்கு வரும். ஸோ இந்த ஆணி வேர் அறாமல் எடுக்கப்பட்ட அந்த குப்பைமேனி செடியினுடைய முழு செடியும் தேவையில்லை, அந்த ஆணி வேரை மட்டும் நம்மளுக்கு தேவை. இன்னும் சொல்ல போனால் அந்த மேல் தண்டிலிருந்து அந்த வேர் வர அந்த இதுவுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு தள்ளி ஒடிச்சுக்கோங்க அல்லது வெட்டிக்கோங்க. வெறும் அந்த ஆணி வேர் ஆணி வேர் மட்டும்தான் தேவை. இந்த குப்பைமேனி செடியினுடைய ஆணி வேரை நல்லா கழுவிக்கோங்க, வாஷ் பண்ணிக்கோங்க. தண்ணியில், சுத்தமான தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு ஒரு ஈர துணி, சாரி ஒரு வர துணி போட்டு நல்லா தொடச்சிட்டு இந்த குப்பைமேனி செடியினுடைய இந்த வேரை வந்து உப்பு இருக்கு இல்லையா, கல்லுப்பு, அந்த கல்லுப்புக்குள்ளே போயிட்டு நீங்கள் பதிச்சு வைக்கலாம். வெறுமனே பதிச்சு வைக்க ஒரு மாதிரி இருக்குன்னா வெள்ளை துணியில் கட்டி அல்லது மஞ்சள் துணியில் கட்டி அந்த துணியை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கல்லுப்பில் உள்ளே வந்து பதிச்சு வைக்கணும். இப்படி நீங்கள் உள்ளே பதிச்சு வைக்கும் பொழுது அற்புதமான ஒரு வைப்ரேஷன் அங்கே ஏற்படும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அங்கே ஏற்படும். செல்வ வளம் பன்மடங்கு பெருகிறத பார்க்க முடியும். இது எத்தனை நாளைங்க அந்த உப்புக்குள்ளேயே இருக்கலாம் அப்படின்னு கேட்டால், அந்த தீபாவளி நாள் அன்னைக்கு மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேல் நீங்கள் பதிச்சு வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் வரைக்கும் கூட இருக்கலாம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, ஒரு வாரம் இருக்கலாமா, அஞ்சு நாள் இருக்கலாமா அப்படிம்பாங்க. ஒரு மண்டலம் வரைக்கும் கூட இருக்கலாம், நாற்பத்தெட்டு நாட்கள் வரைக்கும் கூட தாராளமாக குள்ள இருக்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப காயுது அப்படின்னா நீங்கள் அந்த செடியை மட்டும் எடுத்துட்டு தண்ணீரில் போட்டுருங்க. கிணறு, ஆறு, குளம், குட்டை இந்த மாதிரி தண்ணியில் போட்டுருங்க. மறுபடியும் அந்த குப்பைமேனி செடியினுடைய வேர் இதே மாதிரி எடுத்து அதே மாதிரி துணியில் வச்சு சுற்றி அந்த கல்லுப்புக்குள்ளே நீங்கள் புதைத்து வைத்து விடலாம். இது நீங்கள் ரொட்டீனாக பண்ணலாம், எந்த விதமான தப்புமே இல்லை. அவ்வளவு நல்லதுங்க இந்த குப்பைமேனி செடியை அட்டகர்மங்களில் தன ஆக்ருஷ்ணம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்காக பயன்படுத்துவோம். அது என்னங்க தன ஆக்ருஷ்ணம்னா, தனம்னா பணம்னு அர்த்தம், ஆக்ருஷ்ணா வரவழைப்பு. பணத்தை உங்களை நோக்கி ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி இந்த குப்பை மேனி செடிக்கு இருக்குது. மாந்திரீக சாஸ்திரத்தில் ஆக்ரோஷ்ணத்தில் தன ஆக்ரோஷ்ணம் எப்படி பண்ணுவோன்னா, குப்பைமேனி செடி இருக்கிற இடத்துக்கு போயிட்டு முறையாக காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி இந்த செடியினுடைய வேரை எடுத்து தீயலை கருக்கி இதோடு இன்னும் சில ஆக்ரோஷ்ண மூலிகைகளை சேர்த்து பசு நெய் விட்டு அரைச்சி இந்த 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 மை, அது ஒரு மை மாதிரி ஆயிடும். அரைச்சி சாம்பலை தானே நம்ம நெய் விட்டு அரைக்கிறோம். ஸோ அந்த மை கிடைக்கும். இந்த மையை நாம் பயன்படுத்தும் பொழுது பணமே வராத இடத்துக்கு பணம் வரும், தொழில் முடக்கம் நீங்கும், செல்வ வளம் பன்மடங்கு பெருகும். இப்படி ஒருவரினுடைய வாழ்க்கையில் செல்வங்களை வர வைப்பதற்காக, செல்வங்களை உங்களை நோக்கி வர செய்வதற்கு இந்த குப்பை மேனி செடியாகப்பட்டது பயன்படும். ஸோ அதனால் இந்த குப்பை மேனி செடியை நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ இந்த குப்பைமேனி செடியினுடைய வேரை வந்து கண்டிப்பாக அனைவரும் பயன்படுத்த வேண்டும். இதனுடைய பலன்களை தெரிஞ்சு பயன்படுத்துங்க, நன்மைகள் ஏராளமாக கிடைக்கும். அதுவும் இந்த தீபாவளி நாள் அன்னைக்கு பயன்படுத்தும் போது இன்னமும் அதிகப்படியான தன ஆக்ருஷ்ணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் வந்திருக்கு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.